பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை பதினொன்று. பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள். ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நற்கருணை நாதரை தரிசிப்பதற்காக, அவரோடு பேசுவதற்காக, அவருடைய குரலை கேட்பதற்காக, அவரிடம் நம்முடைய மன்றாட்டுகளை ஏறெடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையிலே முழு உள்ளத்தோடு நீங்கள் அவரை தேடி வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை உண்மையாகவே ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களுக்கு நிறை உண்மையையும் நிறை வாழ்வையையும் கட்டளையிடுவார். நிறை வாழ்வு நமக்குள் கடந்து வரும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாருக்காவது ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் என்னுடைய தொலைபேசி நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன். அதிலே நீங்கள் என்னுடைய உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்பலாம், அல்லது என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்கலாம். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, நம்மளுடைய ஆன்மாவை கொல்வது எது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் மனிதரை மண்ணில் இருந்து படைத்தார். ஒரு நாம் எல்லோரும் ஒரு தூசி என்பது அவருக்கு தெரியும். அப்படித்தானே? ஒரு களிமண்ணை ஆண்டவர் எடுத்து ஒரு மனிதனாக உருவாக்கி அதில் அவருடைய உயிர் மூச்சை அந்த மனிதனுக்குள் செலுத்தினார். அப் அதன் பிறகு அவனுடைய விலாவில் இருந்து ஒரு எலும்பை எடுத்து அதிலிருந்து ஏவாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை அவர் படைத்தார். எல்லா படைப்புகளுக்கும் அதிபதியாய் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உண்மையான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கின்றன.
ஆனால் நமக்கு ஒரே ஒரு தெய்வம்தான், அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனிதனால் உருவாக்கிய உருவாக்கிய உருவாக்கப்பட்ட தெய்வங்கள் எதுவுமே உங்களுக்கு மீட்பை கொடுக்காது. அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வாழ்வை கொடுக்காது. அந்த தெய்வங்களை தேடி போனால் நீங்களும் அதே போல்தான் இருப்பீர்கள். எனவே யார் யாரெல்லாம் புற தெய்வங்களை தேடி சென்றிருந்தீர்களோ அதற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நாளிலே நம் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும். நம்மளுடைய உடல் கடவுள் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கின்றது. எதற்காக இந்த உடல் கடவுளுடைய தங்க தங்கக்கூடிய ஆலயமாக இருக்க வேண்டும்? அவருடைய உயிர் மூச்சு, அவருடைய ஆத்துமா நமக்குள் இருக்கின்றன. எனவே தான் அதை தேடி அவர் நமக்குள் வருகின்றார். ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கலாம், அல்லது வேறு நீங்கள் பல கவர்மெண்ட் ஆபீஸில் வேலை செய்வதற்காக வெளியிடங்களுக்கு கடந்து சென்றிருக்கலாம், பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், இராணுவத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு காலிடே என்று சொல்லக்கூடிய அந்த விடுப்பு நாட்கள் கிடைக்கும் பொழுது முதன் முதலாக நீங்கள் எங்கு வருவீர்கள்? உங்களுடைய தாயை தேடி வருவீர்கள். அப்படித்தானே? உங்களுடைய தாயை பார்க்க வேண்டும், உங்களுடைய தகப்பனை பார்க்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய தாய் தகப்பன் இல்லை என்றால், திருமணம் ஆகி இருந்தால், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறது என்றால் உங்களுடைய மனைவியை தேடி உங்களுடைய பிள்ளைகளை தேடி வருவீர்கள். அப்படித்தானே? நீங்கள் வேறு எந்த வீட்டிற்கும் போக மாட்டீர்கள். அதே போல்தான் ஆண்டவருடைய ஆத்துமா நமக்குள் இருக்கிறபடியினால் அவர் நம்மை தேடி வருகின்றார், நமது உடலை பரிசுத்தப்படுத்துகின்றார். அவர் தங்கக்கூடிய ஆலயமாக நமது உடல் இருக்கின்றது. எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தை இந்த வாழ்ந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. சாலமோனின் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில், பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த தொடக்க நூலில் இருந்து திருவெளிப்பாடு வரை வாசித்து பாருங்கள். கடவுள் அருவருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் பொய். ஒரு மனிதன் பொய் பேசும் பொழுது அவனிடம் இருக்கக்கூடிய கடவுள் அவனை விட்டு உடனடியாக வெளியே செல் சென்று விடுகின்றார். ஒரு இடத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சீராக்கிலே கொலைகாரன் கூட திருந்துவான், ஆனால் பொய் சொல்லக்கூடிய நபர் ஒரு நாளும் அவன் திருந்த மாட்டான் என்று. எனவே நாம் முணுமுணுக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், எச்சரிக்கையாக இருங்கள். இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள் பாலை நிலத்திலே, அவர்களுக்கு சாவு வந்தது. அமெரிக்க தேசத்திலே அந்த செலிபிரிட்டிகள் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். அங்கு காட்டு தீயினால் நியூயார்க் சிட்டி அழிக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போல் நாம் மறைவாக பேசிய எல்லாமே அந்த ஆத்துமாவுக்கு தெரியும். அந்த ஆத்துமா தான் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு சிப்பாக இருக்கின்றது. ஆண்டவர் நம்மை பார்க்கக்கூடிய ஒரு மெமரியாக இருக்கின்றது. ஆண்டவர் அதை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றார். எனவே மறைவாய் நாம் மற்றவர்களை பற்றி பேசும் பொழுதும், பொய் பேசும் பொழுதும், மற்றவர்களை காட்டிக் கொடுக்கும் பொழுதும், மற்றவர்களை பற்றி ஏளனப்படுத்த பொழுதும், மற்றவர்களுக்கு துரோகம் செய்யும் பொழுதும் ஆண்டவர் அவனுக்கு அவனை எச்சரிக்கின்றார், அவளை எச்சரிக்கின்றார். அதன் பிறகு அவை வெட்ட வெளிச்சமாக வெளியிலே வருகின்றது. எனவேதான் அந்த பொய் சொல்லும் நா ஆண்டவர் அருவருக்கின்றார். அந்த பொய் சொல்லும் ஆத்துமாவை ஆண்டவர் வெறுக்கின்றார். சாலமோனின் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவது இல்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனிதன் வஞ்சகத்தோடு இருந்தாலும், ஒரு மனிதன் பாவத்திற்கு அடிமையாக இருந்தாலும் அவனுக்குள் ஞானம் குடிகொள்வது இல்லை. ஞானம் என்பது கடவுள்தான் இந்த ஞானமாக இருக்கின்றார். அந்த கடவுள் குடிகொள்வது இல்லை. எனவே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டும் ஆண்டவரை போல் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவே நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வல்லமையோடு நடக்கிறோமாம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறாரா என்றும் நம்மையே ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். திருத்துதர் பணிகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வார்த்தை வாசித்து பாருங்கள். கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டு இருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார் என்றும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கொர்நேலியுடைய இல்லத்திலே பேதுரு அழகாக இதை பற்றி சொல்லுகின்றார். ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கின்றார். இயேசுவினுடைய ஆவி பிள்ளைகள் மீது இருக்கிறபடியினால் அவர்கள் செல்கின்ற இடமெல்லாம் அற்புதம் நடக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். எனவே அந்த கொடுமையில் இருந்து நம்மை விடுவிக்க, பாவத்தின் அக்கிரமங்களில் இருந்து நம்மை விடுவிக்க, சாபத்தில் இருந்து விடுவிக்க, பொய் சொல்லும் நாவில் இருந்து நம்மை விடுவிக்க, ஆன்மாவை கொல்லக்கூடிய காரியங்களில் இருந்து நம்மை விடுவிக்க அவர் கல்வாரி சிலுவையை ஏறெடுத்துக் கொண்டார். எனவே தான் இந்த நாளிலே நீங்களும் நானும் விடுவிக்கப்பட்டு இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய ஆத்துமா செத்து போய்விட்டால் அந்த ஆத்துமா நரகத்திற்கு தான் போகும். ஒரு ஆத்துமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றால் அந்த ஆத்துமா மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும்.
இந்த நாளிலே ஆண்டவருக்கு முன்பாக சில நேரங்களை செலவழித்து உங்களையே நீங்கள் சுய ஆய்வு செய்து பாருங்கள். பாவம் என்று படக்கூடிய காரியங்களை நினைத்து நீங்கள் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஒரு பாவம் ஒரு மனிதனை அழித்துவிடும், ஒரு பாவம் ஒரு குடும்பத்தை அழித்துவிடும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் இந்த உலகத்தில் அழகாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். சாலமோனின் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில், சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனிதன் சாக வேண்டும், ஒரு மனிதன் அழிந்து போக வேண்டும், ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்ல வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழ்ந்து நிம்மதியாக இருந்து இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியங்களை செய்து முடித்துவிட்டு அந்த பரிசுத்த ஆன்மாவை கடவுளுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய முதலாய கடமையாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பிள்ளைகளுக்கு சொத்தையும் செல்வங்களையும் பணத்தையும் மூட்டை மூட்டையாக சேர்த்து வைத்துக் கொண்டு உன்னுடைய ஆன்மாவை நீ இழந்து விட்டால் நீ கடவுள் அதற்கு ஈடாக எதை கொடுக்க முடியும்? ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய பணப்பையை கொண்டு மோட்சத்திற்கு செல்ல முடியாது. கடவுளுடைய பார்வையிலே எல்லாம் குப்பையாக இருக்கின்றது. நீ பெரிய பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கலாம், ஆனால் உன்னுடைய சுய சிந்தனையில் அவற்றை செய்யலாம். கடவுளுடைய பிரசன்னம் அதில் இல்லை என்றால் எல்லாம் வீணே, காற்றை பிடிப்பதற்கு சமம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். உன்னுடைய அறிவை கொண்டு நிலைத்திருக்க முடியாது, உன்னுடைய படிப்பை கொண்டு நிலைத்திருக்க முடியாது, உன்னுடைய செல்வத்தை கொண்டு நிலைத்திருக்க முடியாது. எல்லாம் சில நாட்கள் உனக்கு உதவி செய்யும், ஆனால் வாழ்நாள் முழுவதும் உங்களோடு கூட இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் உங்களுடைய ஆத்துமா. அந்த ஆத்துமா பரிசுத்தமா இருக்கிறதா என்பதை நீங்கள் அடிக்கடி ஆய்ந்து அறிய வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே ஆன்மாவை கொல்வது எது என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த நாளில் உங்களுடைய ஆத்துமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா அல்லது செத்து போய் இருக்கிறதா என்பதை நீங்கள் தான் ஆய்ந்தறிந்து பார்த்து நற்கருணை நாதரிடம் திரும்ப வேண்டும், ஆண்டவரிடம் பேச வேண்டும். உங்களுடைய ஆத்துமா செத்து போய் இருந்தால் அதை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை கடவுளுக்கு உண்டு. உடனடியாக ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். கண்களை மூடுவோம், நற்கருணை நாதரிடம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, நாங்கள் உடலினால் செய்த பாவத்தினால் எங்களுடைய ஆத்துமா கரைபடிந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த உடல் எப்பொழுதுமே எங்களை பாவம் செய்யும்படியாக தூண்டுகிறது. இச்சையின் ஆவி எங்களை சூழக்கூடிய வேளையிலே எளிதா எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கும் பொழுது பாவத்தை கண்டு பாம்பை கண்டு ஓடுவதை போல் பாவத்தை கண்டு ஓடிவிடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலே கரைப்பட்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். செத்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரிப்பீராக. சாவான பாவம் செய்து செய்து ஆத்துமாவை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் இந்த நேரத்தில் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு ஆத்துமாவையும் மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது வீண் என்பதை நீர் எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி உம்மை சிக்கன பிடித்து கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், இழந்து போன ஆத்துமாவை திரும்ப கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வஞ்சகம் நிறைந்த ஆத்துமாவை தூய்மைப்படுத்தும், பொய் சொல்லும் வாய்களையும் ஆத்துமாக்களையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.